வணக்கம் அன்பு சொந்தங்களே. இப்பரந்த உலகத்தில் உயர்ந்த உள்ளம் படைத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் சித்தன் பழனியின் அன்பு கலந்த ஆன்மீக வணக்கங்கள். என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் தமிழக தெருக்கூத்து ரசிகர்களாகிய உங்களுக்கும் என்னையும் வளர்த்து எடுத்த என்னுடைய நாடக ஆசான்களுக்கு முதற்கண் வணக்கம். உங்கள் அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டின் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதுக்கு முன்னாடி இந்த ஆண்டின் முதல் நாள் துவக்கத்திலேயே எனது அருமை சகோதரர் சேவூர் ராஜா அவர்களுக்கு மாரியம்மன் கதை பாடுவதற்கு வாய்ப்பும் அடியனுக்கு ஆடுவதற்கு வாய்ப்பும் கிடைத்தது. அந்த நிகழ்ச்சியில் காங்குழி சேட்டு, திருக்கோணம் இளையராஜா, வரமனூர் ராஜேஷ், சேவர் பூமாலையப்பா ஆகியோரும் சேர்ந்து நடித்து நடத்திய பாரதத்தை சிறப்பாக செய்திருக்கின்றோம். அந்த நிகழ்ச்சியை தான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வந்திருக்கின்றோம். அதுக்கு முன்னாடி எங்களுடைய வீடியோக்களும் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் அடியன் பழனிவேல் போடும் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கிடைக்கும், நீங்கள் காண முடியும். சரி வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
அம்மம்மா
கிளிகள் கொஞ்சு கோடி அம்மம்மா
அம்மம்மா கிளிகள் கொஞ்சுதடி அம்மம்மா.
கேட்க கிளி கொஞ்சு கோடி கிருஷ்ணராஜன் அரவந்தானே
தெற்க கிளி கொஞ்சுதடி தானே.
கிளிகள் கொஞ்சு கோடி அம்மம்மா
கிழக்கே கிளி கொஞ்சுதடி அம்மம்மா.
கேட்க கிளி கொஞ்சு கோடி கிருஷ்ணராஜன் அரவந்தானே
கிட்டவர தொணுதடி
கேட்க கிளி கொஞ்சு கோடி கிருஷ்ணராஜன் காணேனோடி
கேட்ட கிளி கொஞ்சுதடி கிட்டவர தொணுதடி
அம்மாமேக்கே மயிலாடு வாடி அம்மம்மா
மாமேற்கே மாயில் அழுதடி அம்மம்மா.
அம்மமேக்கே மயிலாடு வாடி அம்மம்மா
அம்மா மேற்கே மயில் அழுதடி அம்மம்மா.
மயிலாடு வாடி அம்மம்மா
மயில் அழுதடி அம்மம்மா.
மேற்கே மயிலாடு வாடி மேகராஜன் அரவுந்தானே
மேற்க மயில் அழுதடி மேகராஜன் வரவும் தானே.
மேற்கே மயிலாடு வாடி மேகராஜன் அரவுந்தானே
மேற்க மயில் அழுதடி மேகராஜன் வரவும் தானே.
அம்மாவடக்கே
அம்மா வடக்கே குயில் கூவடி அம்மம்மா.
கூவுதோடி அம்மம்மா,
வடக்கே குயில் கூவடி அம்மம்மா.
கூவுதோடி அம்மம்மா,
குயில் கூவடி அம்மம்மா.
வடக்கே கீழி கூவுதோடி வர்ண காணலோடி,
அம்மா வடக்கே குயில் கொஞ்சுதாடி வர்ணல் வர தோணுதாடி.
வடக்கே குயில் கொஞ்சிதோடி வர்ண காணலோடி,
வடக்கே கிளி கொஞ்சுதாடி வர்ணல் வர தோணுதாடி.
அம்மா தெற்கே குயில் கூவுதோடி அம்மம்மா,
அம்மா தெற்கே கிளி கொஞ்சுதாடி அம்மம்மா.
குயில் கூவுதோடி அம்மம்மா,
அம்மா தெற்கே கிளி
கூவுதோடி அம்மம்மா,
குயில் கூவுதடி அம்மம்மா.
தெற்கே குயில் கூவுதோடி தேவராஜன் வரவுந்தானே,
தெற்கே குயில் கூவுதடி தேவர் வர கனனடி.
தெற்கே குயில் கூவுதோடி தேவராஜன் வரவுந்தானே,
தெற்கே குயில் கூவுதடி தேவர் வர கனனடி.
அம்மம்மா. பாரத ராமாயணம் பல புராணம் படிச்சவரே,
பாரத ராமாயணம் பல புராணம் படித்தவரே.
பாரத ராமாயணம் பல புராணம் படிச்சவரே,
பாரத ராமாயணம் பல புராணம் படித்தவரே.
மேலான கல்வி இதன மிகுதியாக கற்றவரே, பாருங்கள் எங்கள் அன்பான பாரதத்தை பாருங்கள்.
ஐயா வாருங்கள் எங்கள் அன்பான பாரதத்தை நீங்கள் பாருங்கள்.
பாரத ராமாயணம் பல புராணம் படிச்சவரே,
பாரத ராமாயணம் பல புராணம் படித்தவரே.
ஐயா பாரத ராமாயணா பலபுராண படித்தவரே.
பாரத ராமாயணம் பல புராணம் படித்தவரே.
ஐயா மேலான கல்வி நான் மிகுதியாக கற்றவரே. பாருங்கள் எங்கள் அன்பான பாரதத்தை பாருங்கள்.
ஐயா வாருங்கள் அன்பான பாரதத்தை.
ம், அடுத்தாள் தங்கச்சா தொங்குச்சோ
இங்க எதுவும் தொங்கல,
பின்னால சடை தொங்குதுடா.
கட்டி போட்டுருக்கோம் நாட்டம்.
சரி சரி.
ஹலோ அம்மா மதுரை சந்திர முத்து மாரி சிக மாரி அம்மா மாரி தாய மதுரை சந்திர முத்து மாரி தேவி மாரி தேவி மாரி. அம்மா மதுரை சந்திர முத்து மாரி அம்மா மாரி தேவி மாரி. அம்மா மதுரை சந்திர முத்து மாரி தேவி மாரி தேவி மாரி. இந்த மைதான காத்திட வாடி அம்மா வாடி தேவி வாடி. இந்த மைதான காத்திட வாரி தாயவாரி அம்மா வாரி. அம்மா திருவாத்தூர் மதுரம்மன் காளி அங்காளி அம்மா அங்காளி. அம்மா திருவாத்தூர் தனி வாழ்வு காளி தேவி காளி எங்கள் காளி. இந்த கோதைகளை காத்திட வாடி அம்மா வாடி தேவி வாடி. இந்த தெருவானை காத்திட வாரி தாயவாரி. அம்மா குறிச்சி கோவாலும் காளி அங்காளி பத்திர காளி. அம்மா குறிச்சி குளம் தன்னை வாழும் தேவி காளி தேவி காளி. குழந்தைகளை காத்திட வாடி அம்மா வாடி தேவி வாடி. இந்த குழந்தைகளை காத்திட வாடி தாயவாரி நீ வாரி. சமயபுரம் வாழ்கின்ற மாறி முத்து மாரி மகா மாரி. அம்மா சமயபுரம் தன்னை வாழும் தேவி மாறி மைந்தனை காத்திட வாடி அம்மா வாடி தேவி வாடி. தாய சஞ்சல காத்திடவாரி மக சஞ்சல காத்திடவாரி அம்மா வாரி தாய வாரி.
அம்மா மருவத்தூர் வாழ்கின்ற சக்தி ஓம் சக்தி ஆதிபரா சக்தி. அம்மா மருவத்தூர் வாழ்கின்ற சக்தி தேவி சக்தி ஆதி சக்தி.
வாடி அம்மா வாடி தேவி வாடி.
இந்த மைந்தனை காத்திடவாரி தாயமாரி தேவி மாறி.
அம்மா முத்து மாறி அம்மா மாறி சிங்க மாறி.
அம்மா மதுரை முத்து மாரி தேவி மாறி தேவி மாறி.
பள்ளமா இல்ல?
அக்காலும் தங்கையாலும்
ஹைட்டு குறைஞ்சிச்சு.
நாங்க அஞ்சு ரெண்டு ஏழு பேர்களும்
இல்லை, அப்படிதான் இல்லை, வேற ஒன்றும் பண்ணல.
அக்காலும் தங்கையாரும்
போதுமா?
நாங்கள் அஞ்சு ரெண்டு ஏழு பேரும்
உயரம் அதிகமாக இருக்கா? சரியா இருக்குல்ல?
அம்மா தாயே தாயே.
நாங்க உத்தமியா அழகான பூங்காவான தேடியல்லோ நாங்கள் அஞ்சு ரெண்டு ஏழு பேர்களோ உத்தமியால் வருகின்றே.
நாங்கள் அருமையாலும் அம்மா தாயே தாயே தாயே.
யாரையா ஆண்டவா, இதோ நாங்க ஈசனுக்கு பன்னிரண்டு வேலையாக செய்யக்கூடிய கன்னிமார்களை ஏழு பேர்கள் தினசரி காலையிலே சென்று நூலின் மார்க்கமாக இதோ பூலோகத்திற்கு வந்து பூக்கள் எடுக்கக்கூடிய தொழிலாச்சாரமோ எங்களுக்கு இன்று எடுக்கக்கூடிய பூக்களை எடுத்து வருகிறோம் ஆண்டவா.
ஆண்டவா
நாங்க ஆறு ஆறு வந்திருக்கோம்.
ஒவ்வொருவர்களாக ஏண்டி நீ ஆட்டாத, பனி பெய்யுது, எவனா தூக்கிட்டு போட போறான்.
ஓ, நான் யாரு தெரியுமா? அதை எடுத்துக்கிட்டு போனோதான். எங்க எங்களை பார்த்தா எப்படி இருக்கு?
சரி சரி, உன்னை பார்த்தா இப்பதான் எப்படி இருக்குன்னு கேக்குறியா? கூத்தாண்டவர் கோயில்ல நிக்கும் பாரு. ஆ கரெக்ட்.
உனக்கு மேல எனக்கு சவுண்ட் வரும்.
ஆ ஓ
ஏய், நான் எப்படியாப்பட்ட பொண்ணு?
புடவை கட்டின பொண்ணுதான்
நான் புடவை வெட்டின பொண்ணு இல்ல, நைட்டி போட்ட பொண்ணு.
போட்டாலும் போடுவோம், ஒன்னும் நம்ப முடியாது.
என்ன பார்த்தது இல்ல.
சரி சரி, அஞ்சு ரெண்டு ஏழு பேர்கள் வந்திருக்கீங்க அக்கா தங்கைமார்கள்.
ஆமா.
அக்கா, வீணாக நேரத்தை வளர்த்த வேண்டாம், அம்மாவனை செல்ல வேண்டும்.
ஓ
அங்கே அம்மாவனத்திலே சென்று ஆத்துங்கரையிலே நீராடி சாணபதிகளை முடித்துவிட்டு சிவனுக்கு உகந்த பூக்களை எடுத்து சென்று நந்தவனத்தை விட்டு தெய்வலோகம் சென்று பாதப்படிவிடவில்லை செய்ய வேண்டும். புறப்படுங்கள், போகலாம்.
சென்று வருவா. நாங்க அத்தங்கார தேடி எல்லோ நாங்க நாயகியார் வரணுமோ.
ஆட்டக்கார தேடி எல்லோ நாங்கள் அருமையாக வரோமம்மா.
நாங்க அத்தங்கார தேடி எல்லோ, நாங்க அத்தங்கார தேடி எல்லோ,
நாங்க அருமையால வரணும்மா. ஆட்டக்கார தேடி எல்லோ நாங்கள் அருமையாக வரோமம்மா.
நாங்க புகமான தேடி எல்லோ, நாங்க புகையால வரணுமோ.
ஒரு பூங்காவனம் இங்கே நந்தவனம், பூங்காவனம் நந்தவனம், அங்கே பூங்காவனம் தேடி எல்லாம் பூவையாலும் வாரோமம்மா.
நாங்க புகழ தேடி எல்லோ, நாங்க புகையால வரணுமா.
பூங்காவனம் தேடி எல்லாம் பூவையாலும் வாரோமம்மா.
நாங்க இந்த வனம் அந்த வனம் இந்த அடியாளுக்கு சொந்த வனம்.
இது இந்த வனம், இது இந்த வனம், இந்த வனம் எங்கள் அடியானுக்கு சொந்த வனம்.
இது எந்த வனம் அந்த வனம், இது இந்த வனம் அந்த வனம் இந்த அடியாளுக்கு சொந்த வனம்.
இது இந்த வனம் இந்த வனம் எங்க அடியானுக்கு சொந்த வனம். அம்மா இந்த வனம் தாயே இந்த வனம் அந்த வனம் அடியானுக்கு சொந்த வனம்.
அப்பா நம்ம நந்தவனம் வந்துட்டோம்.
ஆமா
அக்கா அங்க இருக்கா, எதுக்கிட்ட அக்கா அக்கா நான் புடவை இருக்கேன்.
ஏட்டே இங்க இருக்கிறவங்க எல்லாம் பார்த்துட்டு ஒன்னதான் எனக்கு புடிக்கா இருக்குச்சு, ஒன்ன மட்டும்தான் எனக்கு பிடிக்குது.
சரி. ஆ
யாரு என்ன தானே ஒத்த வாங்குறது என்னதான் பிடிக்கும்.
ஆஹ் ஆஹ் ஏட்டே நந்தவனம் வந்துட்டோம்.
ஏக்கா. ஆமாக்கா.
முதல்ல என்ன பண்ணணும்?
ஆ குளிக்கணும்.
ஆஹ் குளிக்கணும்.
ஆமா ஆமா
குளிக்கணும் தானே?
ஆமாக்கா.
ராசா வாயா.
யாரு
ஏட்டே நான் ஒன்ன கூப்பிடலாம், நான் ஒன்ன கூப்பிடல சுத்தமா ராசா கூப்பிட்டான்.
ஏக்கா
ஏட்டே நந்தவனம் வந்துட்டோம், ஆத்தங்காரம்
ஏக்கா. ஆமா.
போடா போடா
வந்துட்டோம்.
ஆ குளிக்கணுக்கா.
முதல்ல இப்ப என்ன பண்ணணும்? குளிக்கணும்.
ஆ
குளிக்கிறப்ப எப்படி குளிக்கணும்?
ஏய்
ஆ எல்லாத்தையும் அவுத்து போட்டு தான் குளிக்கணும்.
அக்கா
ஆ
கயிற்று கயிற்று
ரைட்டு, அவ பாரு படுதா அடிக்கிறான்.
அது அவரு மாமா.
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
அதான் கூடாது. ஏறு
பொட்டு பொட்டு தானே பொட்டுச்சுதானே
போடு.
நீனா
நீ ஆம்பளை
ஆப்புல
நீனா மேல வா.
ஆம்பளை இல்ல மாமா, சந்தேகமா இருக்கு. நீ ஆம்பளைன்னு சொன்னியா? ஆம்பளையா பொம்பளைன்னு தெரியல, அதான் பார்த்தேன்.
எட்டு இவ இவ நிக்கிற நிலையும் இன்னைக்கு நெல்லு விக்கிற வேலையும் ஒன்னா இருக்கு.
ஏன்டி அக்கா அக்கா நெல்லு விக்கிற வேலையா? ஆமா,
ஆடி விடுவா.
எதுல மாமா சார் ஊர போடுறியா? எப்ப போடுற?
எட்டு எட்டு
ஆ
இரு ஏண்டி
ஆமாக்கா, அது
எட்டு குளிக்கணும்.
ஏ கொல்லம்மா, இவ்வளவு ரெண்டு பேரும் என்ன அவுத்து விட்டா கிடையாதாட்ட இப்படி நிக்கிறாள்?
ஆமா மாமா, ஆள் இல்லாம அலையிறோம்.
கலிபெருமாளுக்கு கலிபெருமாளுக்கு சூளம் போட்டு விட்டுதா?
எட்டு குளிக்கணும்.
ஆமாக்கா, இதை வந்து போடுங்க.
அவ துணி அவுத்து போடுங்க.
போடு போடு, பின்ன அவுத்து போட்டாலும் போடுங்க, இல்ல முன்ன அவுத்து போட்டாலும் போடுங்க.
மா இங்க பாரு, முந்தானியா மக்கட்டு கட்டியாச்சா?
ஆ காங்குடியா?
ஆமா.
டேய் ஏ காங்குடியா, உனக்கா சொல்லி கொடுக்கணும்.
அதுதான்டா
சொருவு.
ம்
எனக்கு சொல்லி தரணுமா? எட்டே உக்காருங்க,
ஆ கவர் பண்ணி தங்கம், கவர் ஆகல பாத்துக்க, கவர் ஆகல பாரு.
உக்காருண்டியா? ஆ பேடுறாப்ல.
வரைக்கும் வரைக்கும் வரைக்கும்.
ஏ ஓகே ஓகே ஓகே
மாமா உக்காரு, உக்காருக்கா.
அக்கா அக்கா கொஞ்சம் நவருங்க நவருங்க.
ஏ காலை வெயிட்டி ஏண்டி வைக்கிற?
எட்டே
இப்படி வெயிட்டி காலை அகலமா, அப்பதான் குளிக்க வசதியா இருக்கும்.
அப்புறம் உதச்சனா எல்லாம் உள்ள ஓடிப்படும்.
அப்படியே ஓட்டா கிண்ணி குத்துக்கும்.
எட்டே ஆ நீ நடுப்புற ஆ வா.
கால் சேர இதுல விடு காலை. எனக்கு காலை வலிக்குது மாமா. இதுல காலை விடு மாமா.
எட்டே
இங்க கவர் ஆகாது மாமா. அங்க
ஹலோ
ஆமா, இதுல விடு இப்படிதான்.
மதமா ஆ பர்றியா? எட்டே
இங்க படு.
அடி மஞ்சால அடியுங்கடி, அடி மன்னரைய புசுங்கடி, அடி மஞ்சால அடியுங்கடி, அடி மன்னரைய புசுங்கடி.
அடி மஞ்சாலே அங்க மாநிலைய புதுகடி.
எட்டே
எப்பா எக்கா எட்டி என்னடி பூசுது?
எட்டே மஞ்சளை இழைச்சிய மாறின.
எதுல பூசுருக்கா? எதுலக்கா பூசுங்க?
எட்டே
படுன்றேன் ஏன்றேன்? ஐயோ ஐயோ, ஒரு ஆபரேஷன் பண்ணிட்டு உட்காரு பேசாம.
எட்டே எட்டே எட்டே
நான் ஆபரேஷன் பண்ண மாட்டேன், உட்காரு மாமா.
அக்கா உங்க கையை கொஞ்சம் எடுத்துட்டு கொஞ்சம் பின்னாடி வாங்கக்கா.
நீ ஒழுங்கா உட்காரியா போற.
எட்ட உக்காருமா, அதுல இதுல போட்டா எனக்கு இது இந்தாங்க வந்து குந்து.
நான் உட்காரு.
ஐயா மஞ்சளை பூசுறது இல்ல, நீ ஒரு பக்கம் வந்து உட்கார ஆள் குறையுது.
ஆமாக்கா. ஆமா.
எட்டே மஞ்சளா எல்லாம் மஞ்சள் பூசணுமே.
ஆ ஆ ஆமாக்கா.
எவன் என்னென்ன மஞ்சள் எடுத்துட்டு வந்து, நீ என்ன மஞ்சள் எடுத்துட்டு வந்த?
ஏன் கோமண மஞ்சளா?
ஏன் பூசாரி நீ கோமணம் கட்டிட்டு போவான்?
பூசாரி கோபுரம் கட்ட விட்டாரு.
கட்ட விட்டாரு.
அது ஓடிட்டு அது வேட்டி விட்டுருக்கு.
ஆ ஆ ஆ
மூணு நாள் கோபுரம் கட்டுறதில்ல.
வேட்டி விட்டுருக்கா, வேட்டி விட்டுருக்கா.
வேட்டி அறுத்து விட்டுருக்காரு. ஆ ஆமா.
இருக்கிற மாதிரியா?
என்ன மாமா உனக்கு?
இதான் ரைட் விட்டு தேவையாலோ
ஏய் ஏய் அடுத்தது கேளுங்கடியா, நீ என்ன மஞ்சள் எடுத்துட்டு வந்தா?
அப்படியே உள்ள போய் அம்மா மூஞ்சி செத்து போவேன். ஆ? நான் யா என்ன சொன்னேன் அக்கா?
கொக்கு முட்டை
எனக்கு கோமணம் கேட்கு.
ஹலோ
கோமண மஞ்சள்ங்கிறா. கோமண மஞ்சள் இல்லையாக்கா?
கோபுரம்
பூசு மஞ்சள் தோல். ஆமா அப்படி சொல்லுடி.
தண்ணியை ஊற்றி தண்ணியை ஊற்றி
இவரு ஊத்தி தண்ணி ஊத்திதான் இத போய் பீ இப்படி நான் இதுல பூசுவேன்.
கொளுத்தி நீங்களாம் எங்க பூசுவீங்க?
என் ஆமா என்ன சொல்லி அனுப்புன அந்த போது மாமா மாமா.
ஏய், நீ முகத்துல ஏண்டி இரு,
அவ கேக்குறா இல்ல, நீ அதுக்கு என்ன சொல்லணும்?
ஆமா. ஆ இரு மாமா சொல்றேன்.
முகத்தை இரு,
இராண்டி.
ஆ
மஞ்சளை இழைக்கணும்.
ஆமா.
இழைச்சி நாங்க எல்லாம் முகத்துல பூசுவோம்.
எழுச்சி. ஆமா.
ஏய், நாங்க முகத்துல பூசுவோம், நீ எங்க பூசுவீங்க?
ஆ நீங்க முதல்ல பூசுவீங்களா? இங்க கேள மாமா. நான் என்ன சொன்னேன்? மாமா மாமா இன்னைக்கு புது வருஷம் பிறந்திருக்கு, என்ன பாரத்துக்கு என் மாமா கூப்பிட்டு சொன்னேன். யாரு? என் ராஜா மாமா கூப்பிட்டு வந்தேன்.
சரி.
என்ன சொன்னாரு? எட்டி எட்டி சொல்லுங்க.
சொல்லு, ராசாட்ட கூப்பிட மஞ்சள் நீ எங்க பூசுவ சொல்லு.
இததான் சொல்லிட்டு வரேன் கேள. என் புருஷன் என்ன சொன்னா? எட்டி எட்டி உனக்கு ஈனாட்டு கக்காச்சு எட்டி வல்லார போய் அங்க எங்க பூசுனா மஞ்சளை வைய போறானா பாப்பா.
சோறு திருட்டு ஓட்டுட்டு போயிட்டு புள்ள புள்ள
அந்த முள்ள இருக்கிற ஆம்பளை போல மோசமானவங்களாம் போட்டு வாய்க்கால அமைக்க போடுவோம். அதனால நான் மட்டும் எங்க பாப்பணும் அங்க பூமி அப்படின்னு சொன்னான். நான் என்ன பண்ணேன்? என் சூத்துலயும் இங்கேயும் பூசினேன்.
எட்டே
ஏன்
உழைச்சு தடிப்படாதீங்கடா.
ஏன்
எட்டே நீங்களா அங்க பூசுவீங்க?
நீ எங்க எங்க பூசுன?
நீங்க ஆம்பளைக்கு பிடிச்ச இடம்.
ஐயோ என்ன அது?
அப்புறம் எந்த ஐயருக்கும் பிடிக்கல, உங்க ஐயருக்கும் அவன் ஆம்பளை இருக்கா, அவன் பொண்டாட்டியும் பிடிக்கும்.
எந்த இடக்கா? ஐயோ என் அம்மா, நீ என்ன அறிவா பேசுற?
உனக்கு எங்க பூசுற?
என்ன சொல்லிட்டு பேசுற? என்ன சொல்லிட்டு பேசுற? அறிவா பேசுறிய?
என் ஆம்பளைக்கு மட்டும் பிடிச்ச இடம்.
எனக்கு ஒரு இடத்துல நிப்பரா நிக்கிறேன்.
அதை திங்கிற மாமா ரோட்டை தூக்கி இது பண்ணிக்கிறேன். சும்மா அறிவா பேசுறிய?
எட்டே
இருப்பியோ போவியோ?
அதெல்லாம் போயிடுவான்.
எப்ப போற?
நாளைக்கு
நாளைக்கு ஏழை நூறு நூறு பேர் பார்த்தேன்.
அஞ்சு மணிக்கு வாத்தியார் விட்டாருன்னா போவேன்.
ஆ சரி மாமா. எங்க எங்க பூசுறக்கா?
நானா என் ஆம்பளைக்கு பிடிச்ச இடம் என் தொடதான்.
எங்க? என்ன என்ன வாய ஆமாண்டி அக்கா.
துணியை தூக்கிட்டே இருக்கிறான்.
அவர் தூக்கிட்டு போயிடுவான்.
ஆமா மாமா. ஆ
லைட்
ஏன் மாமா அப்படி போ? ஆ அக்கா எப்படி போறான்?
ஏய் நம்ம எப்படி போறோம்? அப்படியே நந்தவனம் அழகா ஜிக்கிடின்னு போய் அப்படியே வந்து ஜிக்கிடின்னு வந்து இப்படி எடுத்து வாயா அங்க.
ஆ ஆ ஆமா. ஆடாதடி குடும்பம் ஆடி போகும் சக்காலத்தியார. மாமா.
எட்டே.